முத்து முதன்மை பெண்ணை மங்களோ,
சோபன மங்களம்,
முத்து பெண்ணை சோபன முத்து முதன்மை பெண்ணை மங்களோ, கைலாசநாதருக்கு சோபனம் மிகை பார்வதி தேவிக்கு மங்களோ, எம் பெருமானுக்கு சோபனம் மிகை லட்சுமி தேவிக்கு மங்களோ,
முத்து முதுமை பெண்ணே மங்களம், பார்வதேவிக்கு தான் மங்களம், லட்சுமி தேவிக்கு மங்களம்,
பிரம்ம தேவனுக்கு சோபனம் மிகை கலைமகளுக்கு மங்களோ,
கலைமகளுக்கு மங்களம்,
அக்னி மாடனுக்கு சோபனம் பேச்சு பிரம்ம ராட்சுதைக்கு மங்களோ.
பேச்சு ராட்சுதைக்கு மங்களம்.
இந்த கொடைகளை அது கொடுத்தவர்கள் கோடி காலம் மிகவே வாழ்க.
கோடி கால மிகவே வாழ்க,
சுவாமிக்கு பூஜை அது செய்தவர்கள் புகழுடனே மிகவே வாழ்க.
புகழுடன் மிகவே வாழ்க,
சுவாமிக்கு அலங்காரம் செய்தவர்கள் அன்புடனே மிகவே வாழ்க.
அன்புடன் மிகவே வாழ்க.
இங்கு ஆடின கோமரங்கள் அனைவரும் மிகவே வாழ்க.
ஆடின கோமரங்கள் அளவேறு வாழ்க வாழ்க.
நமக்கு அட்வான்ஸ் தந்த சீமான் அன்புடனே மிகவே வாழ்க.
அட்வான்ஸ் கொடுத்தவர்கள் அன்புடன் மிகவே வாழ்க.
இங்கு அன்னமது தந்தவர்கள் அனைவரும் மிகவே வாழ்க.
அன்னமது தந்தவர்கள் அனைவேறு மிகவே வாழ்க.
இந்த பந்தலது போட்டவர்கள் பல காலம் மிகவே வாழ்க.
பந்தலது போட்டவர்கள் பலகால மிகவே வாழ்க.
இந்த பந்தலிலே பார்க்க வந்த பல சனங்கள் மிகவே வாழ்க.
பந்தலிலே பார்க்க வந்த பல சனங்கள் மிகவே வாழ்க.
நமக்கு மைக்கு செட்டு அமைத்தவர்கள் மங்களம் மிகவே வாழ்க.
மைக்கு செட்டு அமைத்தவர்கள் மங்களமாய் மிகவே வாழ்க.
இங்கு ஒளி ஓலி அமைத்தவர்கள் ஒய்யாரம் மிகவே வாழ்க.
இங்கே ஒளி ஒளி அமைத்தவர்கள் ஒய்யாரமா வாழ்க வாழ்க.
இங்கு மேலமது இசைத்தவர்கள் மேன்மை பெற்று மிகவே வாழ்க.
மேலமது இசைத்தவர்கள் மேன்மையுடன் வாழ்க வாழ்க.
இங்கு வில்லிசை வேந்தர்கள் எல்லாம் விஜயமுடனே மிகவே வாழ்க.
வில்லிசை வேந்தர் எல்லாம் விஜயமுடனே வாழ்க வாழ்க.
முப்புற புகழஞ்சர்கள் எல்லாம் என்றென்றைக்கு மிகவே வாழ்க.
எல்லோரும் வாழ வேண்டும், குருநாதர் வாழ வேண்டும்.
சமையல் செய்த கலைஞர்கள் எல்லாம் என்றென்றைக்கு மிகவே வாழ்க.
கலைஞர் இட்ட கலைஞர் எல்லாம் மிகையுடனே வாழ்க வாழ்க.
விழாகிரிய அன்பர்கள் எல்லாம் அன்புடனே மிகவே வாழ்க.
விழாவில கலைந்தவர்கள் அன்புடனே மிகவே வாழ்க.
கலியுகம் தன்னதியிலே கணியங்குத்துமே மிகவே வாழ்க.
கலியுணர்த்த வளர்ந்தவர்கள் கணியன் கூத்து வாழ்க வாழ்க.
இந்த மாநிலம் தன்னதியிலே மகுட ஆட்டமும் மிகவே வாழ்க.
மாநிலத்திலே மதிப்பு மிகுந்த மகுட கலைஞர் வாழ்க வாழ்க.
இங்கு வந்தவர்கள் வாழ வேண்டும், வராதவர்களும் வாழ வேண்டும்.
வந்தவர்கள் வாழ வேண்டும், தரவர்கள் வாழ வேண்டும்.
மூதேவி ஸ்ரீதேவி இருவருடன் உடன் பிறந்த
மூதேவி சீதேவி இருவருடன் தான் பிறந்த
மூதேவி புரிந்தோட ஸ்ரீதேவி நின்றிலங்க.
பூதேவி புரிந்தோட ஸ்ரீதேவி நின்று விளங்க.
பூதேவி புரிந்தோட ஸ்ரீதேவி நின்றிலங்க.
அம்மா
இந்த சீமான் சீமாட்டி வாசலிலை மதுராபுரி சொக்கநாதர் மீனாட்சி அம்பிகை மணமகிழ தெற்கு கருங்குளம் நன்னகரத்திலே அக்னி மாடசுவாமி விஸ்வகுல மக்களுடைய இடமதிலே ஆளடிமை பிடித்ததொரு நாள் முதலாக ஆண்டவனை நாடி வரக்கூடிய பக்த கோடி பேர் உள்ளங்களுக்கெல்லாம் 16 வகை செல்வங்கள் தான் கொடுத்து முள்ளும் முறியாமல் முறிந்து ஒப்பு வாடிடாமல் அக்னி மாடன் வெயிலும் மழை தான் செவிர வேறு விக்கணையில் வந்திடாமல் மங்களமாக வேலி போட்டு காத்து வருகின்றார்.
அக்கினி மாடசுவாமி அருளாலே கலையாத கல்வியும் குறையாத வயதும் ஓர் கபடு வாராத நட்பும் கன்றாத வளமையும் குன்றாத இளமையும் ஓர் கழுவினி இல்லாத உடலும் சலியாத மனமும் அன்பு அகலாத மனைவியும் தவறாத சந்தானமும்
ஒரு நிமிஷத்துல முடிச்சிருக்கல.
தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தடைகள் வாராத கொடையும்
லைட்டா
தொலையாத நிதியமும் கூடாத கோளும் ஒரு துன்பமில்லாத வாழ்வும் துய்யனின் பாதத்தில் அன்பும் உதவி பெரிய தொண்டரோடு உண்டு கண்டாய்.
எதுக்கு மங்களம் தானா? தப்பட்ட மகள்.
அலையாளி அரிதுயில் கொள்மாயனது தங்கையே அலையாளி
இல்ல, இது உங்களுக்கு மங்களம்னா வரும் அங்க உள்ளது. நான் அங்க உள்ளது என்ன மகளுக்கு போடல, வேறெல்லாம் போட்டாச்சு. மங்கள பாடு மங்களமா தப்பட்ட மங்களம்.
அரிதுயில் கொள்மாயனது தங்கையே ஆதி கடவுளின் வாழ்வே
ஒரு நிமிஷம் இருக்கு.
அமுதீசன் ஒரு பாகமகலாத சுகவானே அருள்வாமி அபிராமி. தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தலைவரியா மனம் தரும் தெய்வ வடிவம் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் நல்லன எல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கணம் தரும் பூங்குழலாள் அபிராமி கடை கண்களே.
கொம்பு தப்புண்டா? கொம்பு தப்புண்டான் மங்களத்துக்கு, மங்களத்துக்கு கொம்பு தப்புண்டான்னு கேட்டேன்.